சேரன் அவர்கள். ஒரே ஒரு செகண்ட். நடிகர் வாலி அவர்கள் ஒரு ஷால்.
மன்னிக்கணும், ரொம்ப லேட் ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாது. ஸோ இது ஆட்டோகிராஃப் இருபத்தோரு வருஷம் கழிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்றத டாப்பிக்கை கடந்து சேரனை பற்றிய பாராட்டுரையாகவும் சேரனை பற்றிய விமர்சன மேடையாகவும் இது மாறிவிட்டது. அது வரத்தான் செய்யும், அப்படிதான் இருக்கும். நம்ம இத்தனை வருஷம் கடந்ததில் எல்லா மனிதர்களையும் பார்த்துருக்கோம், எல்லா நல்லவர்களையும் பார்த்துருக்கோம், எல்லா தீய காரணங்களையும் பார்த்துருக்கோம், எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துருக்கோம், எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கோம். அதுதான் இந்த படம் சொல்லுது. உன்னை கடந்து போகிறதுக்கு அடுத்தடுத்து நீ நிறையா புதிய விஷயங்களை பார்த்துக்கிட்டே இருப்ப. அதனால எல்லா விஷயங்களையும் நீ எப்படி இருக்கியோ அப்படியே கடந்து போ. அதுதான் எனக்கு கற்றுக் கொடுத்தது லைஃப். நான் இப்போ என்னோட உதவியாளர்கள் சொன்னதாக இருக்கட்டும், இல்லை அமீர் சார் பேசுனதாக இருக்கட்டும், இல்லை நண்பர்கள் பேசுனதாக இருக்கட்டும், மில்டன் பேசுனதாக இருக்கட்டும், இப்போ எல்லாரோடையுமே எனக்கு கருத்து வேறுபாடு இருந்திருக்கு, எல்லாரோடையுமே நான் சண்டை போட்டிருக்கேன், எல்லாரோடையும் எனக்கு பிரச்சனைகள் இருந்திருக்கு.
எனக்கு தெரிஞ்சு சேரன் சேரன் ஒருத்தர்
ஆனால் என் மேடையில் அவங்க எல்லாரும் உட்காந்துருக்காங்க, அவ்வளோதான்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்
இதில் இதில் விளக்கம் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது.
புரியல.
நான் எப்படி பார்க்குறேன்னா அதை அவங்களால உணர முடியாது.
அவர் எப்படி நான் வச்சு பேசுவார்?
நான் ஏன்னா அவங்களோட ரொம்ப வேற மாதிரி வாழ்ந்துட்டேன் என்னோட வாழ்க்கை. ஆஹ்
முடிஞ்சோடனே கால் பண்ணுறேன்.
தெரியல, என் வீட்டில் சோறு இல்லைனாலும் என் வீட்டுக்கு அசிஸ்டன்ட் வந்துட்டாங்கன்னா அவங்கள சாப்பிட வச்சுட்டு நாங்கள் நானும் என்னோட ஒய்ஃபும் பட்டினியாக படுத்திருக்கோம். ஸோ அதனால வந்து வேணும்னு யாருக்கு எந்த தவறையும் செஞ்சதில்லை, வேணும்னு யாருக்கு எதையும் கொடுக்காம விட்டதில்லை. என்கிட்ட இருக்கும்போது கொடுத்துருக்கேன், இல்லாதப்ப நான் இல்லைன்னு தானே சொல்ல முடியும். இல்லாதப்ப நான் என்ன பண்ண முடியும்? ஆனா இந்த சுதந்திரத்தை நான் அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். இத்தனை வருஷம் பத்திரிகை நண்பர்கள்லேருந்து, ஊடக நண்பர்கள்லேருந்து, இயக்குநர்கள்லேருந்து, நடிகர் நடிகர்லேருந்து எவ்வளவோ மேடைகள் பார்த்துருப்பீங்க. எந்த மேடையாவது ஒரு இயக்குனரை விமர்சனம் பண்ண உதவி இயக்குநர்களை பார்த்ததுண்டா? கிடையாது. ஆனா நான் இப்பவும் அதை கொடுத்துருக்கேன். இன்னமும் நான் அவங்க கூட பேசுவேன், இன்னும் கூட கட்டி தழுவி போவேன். ஏன்னா அப்பனுக்கு தெரியும் பிள்ளைங்களோட குணம் என்னன்னு. அவ்வளவுதான். எங்க அப்பா என்னை எப்படி வளர்த்தாரோ அது மாதிரி நான் அவங்கள வளர்த்துருக்கேன். அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. புரிதல் தாமதமாக தான் வரும். இயக்குனர் ஆகும் போதும், இயக்குனர் ஆனதுக்கு அப்புறமும், பிள்ளை குட்டிகள் பெற்று போட்டதுக்கு அப்புறமும். இப்ப பாண்டியன் சொன்னார்ல, என் அசிஸ்டண்ட் நான் டைரக்டர் ஆகும் போதும் அது புரிஞ்சிச்சுன்னு. அதனால உமாபதிக்கோ ராமகிருஷ்ணனுக்கோ இன்னும் அது கொஞ்சம் லேட்டாக கூட புரியலாம். அவ்வளவுதான்.
ஸோ வந்து வந்து இருந்த உங்களோட அன்பு எனக்கு மகத்தானது. ஏன்னா அன்னையிலிருந்து இப்போ வரைக்கும் என்னைய என்னுடைய படங்களா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்னை மனுஷனா பார்க்கறது இல்லை. இங்கே யாரும் அது பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்க அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும். அவங்கள இன்னொருத்த பாதுகாக்கின்ற கட்டாயம் கிடையாது. நான் வந்து இங்கே இருக்க யாரையுமே பாதுகாத்துட முடியாது, நான் என்னைய தான் பாதுகாத்துக்க முடியும். ஸோ நீங்கள் இந்த திரைப்படம் இருபத்தோரு வருஷங்களுக்கு அப்புறம் இந்த ஜென்ரேஷனுக்கு போய் சேர்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், இந்த படத்துல என்ன இருக்கு, இந்த படம் அவங்களுக்கு என்ன சொல்லும். நான் அப்படித்தான் படம் எடுப்பேன். படம் எடுக்கும் பொழுது வியாபார நோக்கம் மட்டும் எடுத்திருந்தா நான் வந்து என்னைக்கோ காணாம போயிருந்திருப்பேன். பெரிய வெற்றியை கொடுத்துருப்பேன். அஞ்சு படம் பெரிய ஹீரோவோட ஒர்க் பண்ணியிருப்பேன், அப்புறம் காணாம போயிருப்பேன். ஆனா இன்னமும் என்னுடைய படம் எங்கேயோ ஒரு இடத்துல, என்னோட சமூகத்துல, என்னோட பக்கல்ல யாரையோ ஒருத்தன் இந்த படம் கையை பிடிச்சு கூட்டி போய் ஒரு கரையை சேர்த்து விட்டுருச்சுன்னா அது என்னோட வெற்றி. அப்படித்தான் நான் ஒவ்வொரு படத்தையும் உருவாக்கியிருக்கேன். இந்த படம் கூட அதுதான். நீ எந்த தோல்வியா இருந்தாலும் கடக்கலாம். காதல்ன்றது நான் எடுத்துக்கிட்ட ஒரு ஆயுதம். இந்த படம் வந்து எந்த தோல்வியா இருந்தாலும் கடக்கும் மனநிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கு. நீ எங்கேயுமே சோர்ந்து போயிடாத அப்படின்னு சொல்றதுதான் அது. அதுதான் எனக்கே பாடமா போச்சு. ஒவ்வொரு பூக்களுமே பாட்டா நான் நிறைய வாட்டி பாடியிருக்கேன், ஸ்னேகா நிறைய வாட்டி பாடியிருக்கோம், அமீர் நிறைய வாட்டி பாடியிருப்பார் ஸ்னேகா நிறைய வாட்டி பாடியிருப்பார் அவங்களுக்கு அது வந்து போகும். தோல்வி எல்லா மனிதனுக்கும் இருக்கும். அதை தாண்டி ஜெயிக்கும் போது இல்ல நமக்கு ஒரு சந்தோஷம், நமக்கு ஒரு அகம்பாவம், நமக்கு ஒரு திமிரும், நமக்கு ஒரு பிரம்மி, அம்பா, அப்படி அப்படி எல்லாரையும் இப்படி பார்க்குற தன்மை இருக்குல்ல, அதுதான் நம்மளோட உழைப்புக்கு நம்ம கிடைக்கிற அங்கீகாரம். அதை இந்த படம் பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும். அதை தாண்டி நான் ஒன்றும் இந்த படத்தை வந்து இப்போ ரிலீஸ் பண்றதுனால ஒன்றும் சாதிச்சிட போறதில்ல. இது எதுக்கு திரும்ப பார்க்குறவங்களுக்கு இன்னும் ஒரு, ஏன்னா இன்னைக்கு ஜென்ரேஷன் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்த ஜென்ரேஷன் எங்கேயோ ஒரு இடத்துல இதை படத்தை பார்த்துச்சுன்னா அவங்களுக்கு வேற ஒரு யோசனை தோணும். அவ்வளவுதான், நம்ம விதைச்சிக்க மட்டும்தான் முடியும். நீங்க அதை உருவாக்கி அறுவடை பண்ணி பழத்தை கொண்டு போய் வீட்டுல சாப்பிட்டு கொட்டை போட முடியாது. நீங்க விதைக்க மட்டும்தான் முடியும். மழை பெய்யணும், மக்கள் பாதுகாக்கணும், அப்பதான் அவங்க மாறுவாங்க. ஸோ அதனால அது ஆட்டோகிராஃபோட ரிலீஸோட தாற்பயம் இப்போ திருப்பி டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் லேட்டர் பண்றதுக்கு காரணம் அது அதற்கு தகுதியானதாக நான் நினைக்கிறேன். அவ்வளவுதான். அதே மாதிரி இந்த படத்துல வேலையை பார்த்த அத்தனை பேர் இன்னைக்கு எனக்காக வந்திருக்கீங்க, எனக்காக உட்கார்ந்திருக்கீங்க, என்னோட நீங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணியிருக்கீங்க. இதை தாண்டி நான் ஏன் இவங்களை எல்லாம் கூப்பிடணும், ஏன் இவங்களெல்லாம் திரும்ப திரும்ப ஒர்க் பண்ணணும், ஏன் வந்து நான் ஒருத்தரோட சண்டை போட்டோம் அடுத்த வாட்டி விஜய் மில்டன் சொன்னார். விஜய் மில்டனோட முதல் வாட்டி முதல் படத்துல நாங்க ரெண்டு பேரும் அவரோட கவிதை புத்தகத்துல சந்திச்சேன். அப்புறம் அவரோட நான் பேசினேன், அப்புறம் அவரோட படம் பண்ணேன், அப்புறம் அவரோட பிரச்சனை வந்துச்சு, அப்புறம் அவரோட படம் கொடுத்தேன் அவருக்கு, அவர் ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு, அப்புறம் அவர் கூப்பிட்ட படத்துல போய் நான் நடிச்சேன். என்னன்னா, மனிதனை மனிதனாக பார், அவனை அவனாகவே பார், அவனுக்கு இருக்க தப்ப திருத்த நீ நினைக்காத, அவனை அப்படியே ரசி, நீ அழகானவன். ரைட்? நான் வந்து இன்னொருத்தனை போய் திருத்தி உன் தப்ப சொல்லி நீ இப்படி மாறுன்னு சொல்லி உனக்கு அட்வைஸ் பண்ணி எனக்கு எனக்கு தேவையில்லை. எனக்கு மில்டன் நாளைக்கு திருப்பி கூப்பிட்டாலும் நான் அவருடைய போய் நடிப்பேன், அமீர் திருப்பி கூப்பிட்டாலும் நடிப்பேன் நான் ராமகிருஷ்ணன் படம் பண்ணி என் படத்துல வந்து நடிக்கணும்னு நடிப்பேன், அவ்வளவுதான். அப்படித்தான் நான் இந்த உலகத்தை அழகானதாக பார்க்க கற்றுக்கொண்டேன். அமீர் சொன்ன ஒரு விஷயம் கரெக்டு, நான் பெண்களோடையே பிறந்து வளர்ந்தவன்.
எனக்கு அம்மா, என் தங்கச்சிங்க, என்னுடைய ஆசிரியர், என்னுடைய சித்தி, என்னுடைய சித்தி மகள், நான் பழகிய தோழிகள் என்னை அப்படி பக்குவப்படுத்தியிருக்காங்க. நான் பெண்கள்கிட்ட அன்பு தான் காட்ட முடியும். அது உங்க கண்ணுக்கு அன்பா தெரியலன்னா அது ஏன் பிரச்சனை இல்லை. ரைட். நான் காண்பிப்பது என்னோட அன்பு. அது என்ன என்று உணர போவது பக்கத்தில் இருக்கிற அந்த பெண்ணே ஒழிய எதிரில் இருக்கிற ஒருத்தனும் கடந்து போற ஒருத்தனும் எப்படி உணர முடியும்? அதைத்தான் ஸ்னேகா அழகா சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த நட்பை நான் தொடர முடியுது. காரணம்னா அந்த கண்ணியம். எந்த இடத்துல நான் அவங்கள தோழியா பார்த்தேன், எந்த இடத்துல அவங்க எனக்கு இந்த இந்த பெண்ணோட மனம் ரொம்ப அற்புதமா அற்புதமானது. இது எந்த விஷயத்துக்காக கண்ணீரை ஒரு இருட்டுக்குள்ள உட்கார்ந்து கண்ணீர் வெளியே வருது அப்படின்னா அழகானது. அப்படிதான் நான் அவங்கள பார்க்கணும். அது இன்னைக்கு வரைக்கும் நான் அவங்களுக்கு அந்த சுதந்திரம் கொடுத்துருக்கேன். என்னை கூப்பிட கூப்பிட்டு எந்த பிரச்சனையும் பேச முடியும். இன்னும் சொல்ல போனா அவங்கள திருமணம் நிச்சயிக்கப்பட்டதுக்கு நான் முக்கிய காரணம். பிரசன்னா என்னோட முக்கியமான நண்பர். அவர் என்னை ரொம்ப மதிக்கக்கூடிய, நான் எப்ப எந்த விஷயத்தை கூப்பிட்டாலும் பண்ணக்கூடியவர். இவங்க என்னோட நண்பர். ஆனா இவங்களுக்குள்ள ஒரு திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கு. அப்ப நான் சொன்னேன், பிரச்சனைகளை காரணம் காமிச்சு உங்களுடைய திருமணத்தை தள்ளி போடாதீங்க, அதுவே பிரச்சனையாயிரும். முதல்ல கல்யாணத்தை பண்ணுங்க, அப்புறம் என்ன பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம். அப்படித்தான் திருமணம் நடந்துச்சு. ஸோ நான் என்னை சுற்றி இருக்கவங்க நல்லது நினைக்கிறேன், அது நல்லதா தெரியலன்னா அது ஏன் பிரச்சனை இல்லை, அது அவங்க பிரச்சனை. ரைட். அப்புறம் இந்த ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லிக்கிறது, இப்போ இந்த ஆட்டோகிராஃப் வந்தப்போ உங்களுடைய அர்ப்பணிப்பு ஒரு திரைக்கதையை, ஒரு திரைப்படத்தை விமர்சிக்கிறதுல, ஒரு திரைப்படத்தை கொண்டாடுறதுல, அது இன்னைக்கு வியாபார சூழலா மாறினதுக்கு அப்புறம் மாறிட்டதா நான் நினைக்கிறேன். அதுக்குள்ள ஒரு உண்மைத்தன்மையை, ஒரு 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 நல்ல திரைப்படத்தை கொண்டு போய் மக்களை எப்படியா நீங்க நம் நம்- நம்ப மாட்டீங்க ரெண்டு நாள் கூட்டம் இல்லை மூணாவது நாள் திரை திரைப்படத்தை பத்தின விமர்சனங்கள் எல்லா பத்திரிகையிலும் வரும் பொழுது கூட்டம் கூடிச்சு, அந்த திரைப்படத்தை கொண்டாடினாங்க. தவமாய் தவம் இருந்த வந்து ஐம்பத்தி ஏழு மார்க்கு ஆனந்த விகடன்ல போட்டதுக்கு அப்புறம் ராம்ஜி சார் நாலு பக்கம் விமர்சனம் அப்படி பெருசா போடுறாரு. அதாவது அந்த சினிமாவை கொண்டாடின காலம் வந்து ஒவ்வொரு இயக்குனரையும் நல்ல இய படத்தை உருவாக்குறதுக்கு ஏன் அமீருக்கு அந்த அவருக்கு தெரியாது, ஆனா அவருக்கு என் மேல் கோபம் வந்திருக்கும், ஒரு பொறாமை வந்திருக்கும், இவரை மாதிரி நம்ம ஒரு டைரக்டர் ஆகணும், அவர் தான் பார்த்து பருத்தி வந்ததுக்கான காரணமா வந்திருக்கும். ஏன்னா உங்களை எங்கேயோ ஒரு சாதிச்ச இயக்குனர் உங்களை தூண்டுறாங்கல்ல, அந்த சாதிச்ச இயக்குனர் அடையாளம் காமிச்சது முதல்ல பத்திரிகைகளும் நண்பர்களும். அன்னைக்கெல்லாம் வந்து பதினஞ்சு நாள் ஆகும் ஒரு ப- ஒரு விமர்சனம் வர்றதுக்கு. அந்த பதினஞ்சு நாள்ல மவுத் டாக்ல போதும். ஆனா அந்த விமர்சனம் வந்ததுக்கு அப்புறம் அப்படி பத்திக்கிறோம். முதல் மரியாதை ஒரு ஒரு வாரத்துல ஒண்ணுமில்லை என்ன படம் ஒன் செவன்டி ஃபைவ் டேஸ் அடிச்சு கொண்டாடப்பட்டது காரணம் பத்திரிகைகள் பத்திரிகைகள் முதல்ல நடுநிலையான நல்ல தர்மமான நேர்மையான சிந்தனைகளோட முதல்ல விமர்சனங்களும் ஹம், எல்லா இதுக்கு இருந்தது. இன்னைக்கு அது எங்கேயோ எப்படியாவது எப்படியாவது அப்படின்னு ஒண்ணு ஒரு இன்னைக்கு ஆன்லைன் எடுத்துக்கிட்டு அவ்வளவு மார்க்கெட்டிங் எல்லாமே மார்க்கெட்டிங்கா போனோன்னு மனிதத்தை நம்ம இழந்து விட்டோமோன்னு தோணுது. அந்த மனிதத்தை திருப்பி மீட் எடுக்கிறதுக்கு நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் மற்றபடி இந்த படத்துல என்ன சொல்றது அஹ் எல்லாருக்கும் என்னோட ந- நன்றி. இது இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் வந்ததுன்றது என்னால் நம்ப முடியல. ஏன்னா அவர் சொன்ன மாதிரி தான் நான் திரும்ப உட்காந்து எடிட் பண்ணும்போது இந்த படத்தை வந்து நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் குறைச்சிருக்கேன். அப்புறம் வந்து இந்த படத்தை நான் கலர் கரெக்ஷன் வந்து ஃபுல்லாக முத இந்த அன்னைக்கு உள்ள சூழலுக்கு மாற்றிருக்கேன் அப்புறம் இதுக்குள்ள வந்து முரளி என்ன சொன்னது மாதிரி டால்பி அட்மாஸ் கொண்டு வர்றதுக்கும், அப்புறம் அந்த மியூசிக் வந்து பழசாவே இருக்குமே, அது ஒரு கேட்ட ஃபீலை கிரியேட் பண்ணுமே, படத்தை அது கூட பழைய படம் ஆக்கிருமோன்றதுக்காக அதுக்குள்ள கொஞ்சம் புதுசா சில விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நான் பார்வையாளர்களை எங்கேயும் ஏமாத்த நினைக்கல. பார்த்த படம் தானே, போட்டா ஓடிரும், காசு வாங்கிக்கலாம், ஒரு பத்து லட்ச ரூபா வந்தா லாபம் அப்படின்னு நினைச்சிடல. நான் ஒரு ஐம்பது லட்சத்தை செலவழிச்சு உங்களுக்கு நான் அதை எந்த விதத்திலையும் தொழில்ல ஏமாத்துறவனா இருக்காம உண்மையானவனா கொடுக்கறதுக்கு ஒரு படத்தை ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்க பார்க்கணும், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நன்றி எல்லாருக்கும். ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க எல்லாரும். ஏன்னா அது ஆரம்பிக்கும் போதே காலதாமதம் ஆச்சு. கடைசியா இவ்வளவு நேரம் ஆனதுக்கு உங்க எல்லாரையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். கடைசியா ஒரே ஒண்ணு, இந்த நிகில் முருகன் இவர் வந்து எங்களோட வந்து ஒரு இ- முப்பது வருஷமா முப்பது வருஷமா என்னை இப்ப எல்லாரும் சொன்னாங்கல்ல, இவர் என்னோட முப்பது வருஷமா பழக்கம். அதாவது வாழு என்ன போட்டீங்க, உங்களால் நான் உங்களுக்காக நான். இது வந்து ஜெயலலிதா அம்மா சொல்லல, முத முத இவர் தான் சொன்னார். இவரோட விசிட்டிங் கார்டில் அப்படி இருக்கும். இவர் ஒரு டிவிஎஸ் சீட் எடுத்துக்கிட்டு லலிதா பாலு ஜுவல்லர்ஸுக்கு வருவார். பாலு ஜுவல்லர்ஸ் வரும்போது பார்த்து அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இவரோட நட்புல தான் இருக்கேன் நான் அதே உரிமை, அதே அன்பு, அதே இதுல இருக்கேன். அவரை நான் இந்த படத்துக்கு நீங்க பண்ணுங்க. ஏன்னா முதல்ல ஜான்சன் சார் பண்ணார் படம் ரிலீஸ் அப்போ, அவர் இன்னைக்கு வர முடியல. இந்த இடத்துல ஆ, எல்லா ஹீரோவுக்கும் கதை சொல்லும்போது கூட்டி போனது ஒரு தான், அவங்க பண்ண மாட்டேன்னு சொன்னது என்கிட்ட ம- மறைச்சது ஒரு தான். அதுக்கு இன்னும் ஒரு- ஒரு நாள் ஃபுல்லா பிரசாத்தை புக் பண்ணுவோம், அன்னைக்கு நம்ம பேசுவோம். அப்ப நிறைய இருக்கு, நான் அவங்களையும் வர சொல்றேன் எல்லாத்தையும். எனக்கு ஒண்ணு இல்லை, நான் யார் கூடயும் சண்டை போடல, அவங்க எல்லாரும் நான் கூப்பிட்டா வருவாங்க, எல்லாரும் இருக்காங்க. அப்புறம் இந்த இடம் ரெண்டு விஷயத்துல முக்கியமானது, அதை நான் ஞாபகப்படுத்த அந்த ஒரு- ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம். இந்த திரையரங்கத்துல தான் படத்தோட காப்பியை திரு பாலு மகேந்திரா அவர்கள் அந்த கடைசி சீட்ல உட்கார்ந்து பார்த்தார். அவர் மட்டும், யாருமே கிடையாது. நாங்க அவர் படம் பார்த்து முடியறதுக்காக அங்க நின்னுட்டு இருக்கோம். படம் முடிஞ்சிருச்சு, அவர் இப்படியே உட்கார்ந்திருக்காரு, இப்படியே உட்கார்ந்திருக்காரு. சரி, அவரு அஹ், அதுல இருந்து வெளியே வந்து வரட்டும்னு உட்கார்ந்திருக்கேன், நின்னுட்டு இருக்கேன். அவர் அப்படியே உட்கார்ந்திருக்காரு, அசைவே இல்லை, அப்படியே உட்கார்ந்திருக்காரு. பத்து நிமிஷம் ஆச்சு. பத்து நிமிஷம் கழிச்சு நான் மெதுவா அப்படி நடந்து இந்த இடத்துல வந்து நிக்கிறேன், அசைவு இல்லை.
எனக்கு கொஞ்சம் பயமும் வந்துச்சு. அவரோட உடல் நலம் கருதி, அவருடைய வயது கருதி ஒரு சின்ன பயம் கூட வந்துச்சு. அப்புறம் நான் மெதுவாக நாலு சீட்டு கிட்ட பின்ன சார் அப்படின்றேன். ஆ அப்படின்னு நிமிந்தாரு அப்படின்னு கூப்பிட்டார். கையை பக்கத்தில் போய் உட்கார்ந்தேன். அப்படி கை மேலே பிடிச்ச அவர் ஒரு இறுக்கி பிடிப்பார். அந்த இறுக்கி பிடிச்சாரு. அந்த படம் ரிலீஸ் ஆகலை படத்தை யாருமே பார்த்ததில்லை அது வரைக்கும். அவர் தான் ஃபர்ஸ்ட் பார்க்குறாரு. உன்னை இந்த தமிழக மக்கள் தலைமேல தூக்கி வச்சு கொண்டாட போறாங்க அப்படின்னு சொல்லி இந்த உச்சி மண்டையில எனக்கு முத்தம் கொடுத்தார். அந்த இடம் இது. அது இப்போ எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த மனிதனை நான் வணங்கணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகில் முருகனுக்கு மட்டும் ஒரு பிரசன்டேஷன் கொடுக்கணும்.